Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம சின்னதாக ஒரு அறுவடை, அதுக்கப்புறமா நம்ம ஊர் கோயில் திருவிழா, இன்றைக்கி நம்ம வீட்டு குழம்பு மசாலா தூள், அதாவது வெஜ்ஜு நான்வெஜ்ஜுக்கெல்லாம் போடுற மாதிரி ஒரு மல்லித்தூள் எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சின்னதாக அறுவடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி செடி தாங்க, ஒரே ஒரு தக்காளி செடி தான். அந்த செடி வந்து நிறைய காய் பழுத்திருந்துச்சு. நான் அது ஏற்கனவே ரெண்டு கிலோக்கு பக்கமாக பொறிச்சாச்சு. மறுபடியும் வந்து நல்லா பழுத்திருந்துச்சு. சரி அது பொறிக்க வரலாம் அப்படிங்கிறம்போது தான் வந்து இந்த பாவச்செடியிலையும் வந்து ஒன்று ரெண்டு காய் இருந்துச்சு. அதையும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியும் பார்க்க ஆரம்பித்தாச்சு. பாவக்காய் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சின்ன சின்ன காயாக தான் இருந்துச்சு. அதிகமாக எதுவும் பொறிக்கிற மாதிரி காய் பெருசாக முத்தலை. நம்ம ஏற்கனவே வந்து பழைய வீடியோக்களில் பார்த்தீங்க, அறுவடை வீடியோக்களில் பார்த்தீங்க அப்படின்னா காயெல்லாம் வந்துட்டு காய்ச்சிட்டு அது கடைசி ஸ்டேஜ் ஆயிடுச்சு. அது பாதியில் வந்து நான் இந்த விதை ஒன்று அது முடிகிறதுக்கும் இந்த விதை வந்து ஆரம்பிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த விதை வந்து செவ்வாழை காட்டில் தாங்க ஊனினேன். அந்த விதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த செடி முன்னாடி போட்ட வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா பருத்தி காட்டோட ஓரத்தில் ஊனியிருந்தேன். இந்த விதை பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாழையோட ஓரத்தில் வந்து இந்த மாதிரி படர்ற மாதிரி ஊனியிருந்தேன். இதுக்கு செடியும் நல்லா வந்துருந்துச்சு. இப்போ ஆனால் இதில் காய் வந்து பறிக்கிற மாதிரி எதுவும் இல்லைங்க. இன்னொரு ஒரு வாரம் போச்சு அப்படின்னா வந்து இதுலேயும் வந்து நல்லா அறுவடை பண்ணலாம். இந்த தக்காளி செடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு செடி தாங்க. இதில் வந்து நான் ஏற்கனவே வந்து ரெண்டு கிலோவுக்கு பக்கமாகவே பொறிச்சிருக்கிறேன். இது வந்து இப்போ இந்த மாதம் ஃபுல்லாகவே இந்த ஒரு செடி வச்சே ஓடிட்டுருக்கு. காய் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் சீக்கிரமாக பழுத்து வந்துடுதுங்க. மழை அப்படிங்கிறது வந்து இல்லை அப்படிங்கிறதுனால வந்து காய் நிறையா அழுகாமல் வேஸ்ட் ஆகாமல் வருது. மேக்ஸிமம் தக்காளி செடிக்கு அடியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு உயரமாக ஒரு குச்சியோ அல்லது ஏதாவது ஒரு போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த காய் வந்து மண்ணில் பட்டு கெடாமல் இருக்கும். மண்ணில் பட்டுச்சு அப்படின்னாவே வந்து எல்லாம் அழுகி போகிற மாதிரி ஆயிரும். அதனால் மேக்ஸிமம் கொஞ்சம் உயரமாக தூக்கி விட்ட மாதிரி ஏதாவது போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா தக்காளி வந்து ஒன்று கூட அழுகாதுங்க. எல்லாமே வந்து நல்லா பழுத்து வர மாதிரி வரும். இங்கே வந்து கொஞ்சம் பழுத்து செவந்து இருந்த மாதிரி இருந்துச்சுனாவே வந்து நான் பொறிச்சிருவேன். ஏன்னா வந்து கோழி மயில் இதெல்லாம் வந்து தக்காளி விட போகிறதில்ல. அதனால் லைட்டாக செவந்திருந்தால் போதும், நான் வீட்டில் பறிச்சுட்டு போய் வச்சுட்டேன் அப்படின்னா இது நல்லா பழுத்து வந்துருங்க. இந்த கீரை பார்த்திங்க அப்படின்னா மிளகு தக்காளி கீரை தாங்க. இது வந்து எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய கிடைக்கக்கூடிய ஒன்று தான். இது வந்து இப்போதைக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுனால இந்த செடியெல்லாம் வந்து பிடுங்கி விட்டுட்டேன்.
தக்காளியெல்லாம் பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மிளகாயெல்லாம் வந்து அதுக்கப்புறம் பொரிச்சது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். அந்த மிளகாய் வந்து ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வந்துருச்சு. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து அதுக்கப்புறம் வந்து பொரிச்சது. இதுதான் வந்து முதல்லையே பொரிச்சது. இது பார்த்திங்க அப்படின்னா நல்லா சலசலனே காஞ்சிருச்சு. இது இன்னும் ரெண்டு மூணு நாள் காஞ்சது அப்படின்னு எடுத்து வச்சிடலாம். அந்த ரெண்டு மிளகாயும் பார்த்திங்க அப்படின்னா அந்த சாக்கில் இருக்கிற ரெண்டு மிளகாயும் இன்னொரு வாரம் பக்கமாக காயணும். நான் ஏற்கனவே வந்து இந்த தக்காளியெல்லாம் வந்து முதல்லயே பொரித்து வச்சுருந்ததாங்க. இப்போ பழுத்த தக்காளியெல்லாம் வந்து அந்த பழுத்த தக்காளியோடு வச்சுட்டு கொஞ்சம் பச்சையாக இருக்கிறதெல்லாம் வந்து தனியாக வச்சிடலாம், இதெல்லாம் வந்து நம்ம முதல்ல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தனித்தனியாக அதெல்லாம் பிரித்து எடுத்து வைக்க ஆரம்பித்தாச்சு. இந்த வேலையெல்லாம் முடித்து எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஊரில் மாரியம்மன் கோயில் நோம்பி வருதுங்க. அந்த நோம்பிக்கு வந்துட்டு நம்ம சூப்பராக ஒரு மல்லித்தூள் வந்து வறுத்து எடுக்க போகிறோம். நம்ம வீட்டு ஸ்டைலில் சூப்பராக எப்படி மல்லித்தூள் வறுத்து எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அடுத்தடுத்து பார்த்திங்க அப்படின்னா மாவிளக்கு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மல்லி வந்து லேசான வெது வெதுப்பில் வந்து இருக்குது. இது வந்து வறுத்து எடுத்து கொட்டியாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வந்து வறுத்து எடுத்து கொட்டியாச்சுங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற மல்லி வந்து ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு பேட்ச் வந்து வறுத்து எடுத்து கொட்டினதுக்கப்புறமா அடுத்த பேட்ச் வந்து கொட்டிட்டேன். அதுக்கு அதில் வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுட்டேங்க. கருவேப்பிலை வந்து நாங்கள் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக போட்டுக்குவோம். இப்போ வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு மிளகாய், கால் கிலோவுக்கும் குறைவான மிளகாய். இந்த மிளகாய் வந்து கொஞ்சம் நல்லா காரமாகவே இருக்கும். அதனால் வந்து மிளகாயும் கருவேப்பிலையும் இதுலேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இன்னொரு பேட்சும் வறுக்கணுங்க. அதை அடுத்தடுத்த பேட்சில் அப்படியே வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேட்சாக போட்டிருக்கிறேன். இதையும் வந்து வறுத்து எடுத்து கொட்டிட்டு நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்கிறோம் இல்லையா, அதுலேயே வந்து எடுத்து கொட்டிக்கலாம்.
அடுத்தது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இது ரெண்டையும் வந்து இளவறுப்பாக வறுத்து போட்டுக்கலாங்க. ரொம்ப தீச்சிடக்கூடாது. லைட்டாக அந்த ப்ரௌனிஸ் கலர் வந்தோடனே எடுத்துடணும். அதுக்கப்புறம் அதையும் சேர்த்துட்டு இதெல்லாம் வந்து இந்த மசாலா வந்து நான் தனித்தனியாக வறுத்து எடுத்துட்டேன். இப்போ வந்து ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, மிளகு இதையும் எல்லாத்தையும் வந்து லைட்டாக இளவறுப்பாக வறுத்துட்டு அந்த வறுத்ததையும் வந்து இந்த மல்லிலேயே வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துக்கிறேங்க. கசகசாவையும் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அரிசி வறுத்த மாதிரியே ஆயிரும். அது எல்லாத்தையும் வந்து இதுலேயே சேர்த்துட்டு இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு நான் இதை கொஞ்ச நேரம் வந்து வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க மிஷினுக்கு கொடுத்து விட போகிறேன். வெயிலில் காய வச்சு கொடுத்து விடும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பாயிரும். நம்ம வறுத்ததை விடவே நல்லா மொறுமொறுப்பாயிரும். அதை அப்படியே வந்து மிஷினுக்கு கொடுத்து விட்டுறலாம். நல்லா மணக்க மணக்க சூப்பராக அரைச்சி கொடுத்துருவாங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கிறீங்க அப்படின்னாலும் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு குறைவான குவான்டிட்டியில் அரைச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு கிலோ அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து மிஷினுக்கு தான் கொடுத்து விடணும். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா சூடாக இருக்குங்க. இது நம்ம கொஞ்சம் நேரம் வந்து அதே மாதிரி தட்டத்தில் நல்லா பரப்பி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா இந்த மிளகாத்தூள் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். நீங்கள் அப்படியே சூடாக வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ணி முடிக்கங்காட்டியே வந்து இந்த மிளகாத்தூள் வந்து கெட்டுரும். அதனால் வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்த வேலை பார்த்திங்க அப்படின்னா வந்து நான் பச்சரிசி மாவு வந்து மிஷினில் கொடுத்துட்டு அரைச்சிட்டு வந்துட்டேங்க. தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு காட்டன் துணியில் வந்து நல்லா காய வச்சு அந்த அரிசியை கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத மாதிரி வந்து கொடுத்து விட்டுட்டு மாவாக அரைச்சிட்டு வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் பாவு காய்ச்சி பாவு ஊற்றியாச்சுங்க. பாவு ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம மாவிளக்கு ஷேப்பில் வந்து தட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டியாச்சு. நம்ம ஊர் சைடில் பார்த்திங்க அப்படின்னா மாவிளக்கு வந்து ரொம்பவே அலங்காரப்படுத்துகிற மாதிரி சூப்பராக வந்து அலங்காரப்படுத்தி தான் கொண்டு வருவாங்க. நான் மேக்ஸிமம் வந்து விளக்கமா பூ வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு மூணு பூ மட்டும் குத்தி கொண்டு போவேன். ஆனால் எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கிராண்டாக கொண்டு வருவாங்க. இந்த தடவை வந்துட்டு நானும் சரி பூவெல்லாம் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோட்டத்துலேயே வந்து இந்த பந்து பூ இருந்துச்சுங்க. இந்த பந்து பூவும் வந்து ஒரு நாலஞ்சு பூ பொறிச்சிட்டேன்.
பூ பொறிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற விளக்கு மரத்தை குச்சி இல்லாத வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு குச்சி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சோவை எடுத்தாச்சு. அதிலிருந்து வந்து ஒரு ரெண்டு சோவை பிச்சுட்டு அதில் இருக்கிற குச்சி மட்டும் வந்து நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அதையும் பிச்சு எடுத்துட்டேன். இனி வந்து இது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா வந்து அந்த குச்சி மட்டும் நல்லா ஷார்ப் பண்ணி கத்தி வச்சு நல்லா ஷார்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பூ அழகாக கோர்த்துட்டு ரெடி பண்ணணும். இந்த வேலையெல்லாம் வந்துட்டு நைட்டே முடித்து வச்சுக்கணுங்க. நைட்டு பதினோரு மணி ஆனாலும் வந்து முடித்து வச்சுக்கணும். ஏன்னா எங்கள் ஊர் நோம்பியை பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் வந்து மூணு மணி அளவுக்கு பொங்கல் வைக்கிறது, அதுக்கப்புறமா தான் மாவிளக்கு எடுக்கிறது அப்படின்னு வரும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் இப்போ எவ்வளோ அழகழகாக வந்து வச்சுருக்குறாங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தாங்க இருக்குது. இனி வர வர பார்த்தீங்க அப்படின்னா மாவிளக்கெல்லாம் நல்லா கிராண்டாக கொண்டு வருவாங்க. பலூனெல்லாம் கட்டிட்டு சூப்பராக.
எல்லா மாவிளக்குகளையும் வந்து கோயில் வாசல் முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் சூப்பராக பூஜையும் வந்து நடத்துவாங்க. தேங்காய் பழம்லாம் உடைப்பாங்கங்க. சூப்பராக சாமியும் வந்து பூஜையெல்லாம் முடித்து கும்பிட்டாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.